நாலருக்கு கடகம் கிடைக்க வேண்டியதின் தடுத்து கொண்டிருந்த இளகேச்ச கடவுழுத்தி விட்டது எனவேனால் காலலம்பு பட்ட தேலக் குளியே வள்ளாலகண்ணன் காவின் ஆரவத்தோடு அங்கே செல்ல வேண்டும் வேண்டும்

அதனால <laughs> <laughs> இங்க அம்மா பைபா டேய் ஏய் அம்மால நம்மன பாரு பர்றியா பர் பர்றியே நானா சிசிறே பர்றியே பர் போய் முடிச்சிட்டு அப்புறமா பார்க்கலாம் தங்கிச்சி தங்கிச்சி நீ ஏய் தம்பி டேய் டேய் எந்திர டேய் தம்பி எந்திர போடா யாரை சுயகாரம் बोलते உன் நாட்டுப் பிரேக்குதான் அபோ நாராயண நாராயணமா நாராயண பாத்தா யாரோ தெரியலையா மாமாக்கு தெரியுமே டேய் சேய் அம்மா தெल्ले சீச தானா மாத்த போறதாடப்பா சீயாட்டடப்பா

தெதெபேரே தெரியுமா நாரதன் நாரதன் பார்க்குவாரா அந்த காலத்துல என்ன இருந்துச்சு அந்த நார் நாரதி இல்ல சஞ்சாரி பெரிய முனி आचार्य கிட்ட தாத்தா ஊரு கிட்ட மடா பார்த்தோம் மாரே பரத்து இல்லடா அட யாரே பெரிய மாச்சூடா நாரதன்னா ஆதார் கார்டு இருக்கானே ஆதார் கார்டு லைசென்ஸ் அதெல்லாம் கிடையாது வாடால இதெல்லாம் கிடையாது இது ஏய் வளகாடு இதுதான் கேக்குறேன்